ஒரு அழகான கிராமம். அங்கு தாமி எனும் சிறுமி தன் அம்மா, அப்பா மற்றும் தம்பியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் வழியில் தாமியை பார்த்து ஒரு நாய் குரைத்தது. திடீரென பயந்த தாமி அருகிலிருந்த ஒரு தடியை எடுத்து நாயை பயமுறுத்த முயன்றாள். அந்த தடியிலிருந்து ஒரு ஊதா நிற புகை வெளியே வந்தது. அதைக் கண்டவுடன் தாமி பின்னோக்கி ஓடினாள். நாயும் மற்றொரு பக்கம் ஓடியது. அந்த ஊதா புகையிலிருந்து ஒரு பூதம் தோன்றியது.
பயப்படாதே குழந்தையே, நான் ஒரு பூதம்தான். ஆனால் நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் உன்னுடைய நண்பன்தான். நான் சொல்றதை கேள்.
என்ன, நாம் இருவரும் நண்பர்களா? என்ன சொல்கிறாய்?
நான் இருநூறு வருடங்களுக்கு முன் இந்த மந்திரக்கோலில் அடிக்கப்பட்டேன். இன்று நீதான் என்னை விடுதலை செய்திருக்கிறாய். அதற்காக உனக்கு மிக மிக நன்றி. நான் ஒரு அரசன். என் நாட்டிலிருந்த ஒரு கெட்ட அரக்கன் என்னை மந்திரத்தால் சிறையில் வைத்தான். இனி நான் மனிதனாக பிறக்க வேண்டுமென்றால் என்னை விடுதலை செய்த உனக்கு நூறு உதவிகளைச் செய்து உன்னை மகிழ்வடையச் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் மட்டுமே நான் மனிதனாக மாற முடியும்.
ஆனால் எனக்கு இப்போது நூறு உதவிகள் தேவையில்லையே.
அப்படி இல்லை குழந்தையே, எப்போது வேண்டுமானாலும் நீ என்னிடம் உதவி கேட்கலாம். நான் அவற்றை உனக்காக செய்வேன். அதற்காக எத்தனை நாட்களாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் ஒரு நாளுக்கு ஒரு உதவி மட்டுமே என்னால் செய்ய முடியும். அதே போல நான் எங்கு இருக்கிறேன் என்பதை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் நான் மறுபடியும் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும்.
இல்லை, இதை பற்றி நான் ஒருவரிடமும் பேச மாட்டேன். நீ பயப்படாதே. நாம் இருவரும் இனி நண்பர்கள் தானே?
உம் குழந்தையே, இனி நான் உன்னுடைய நண்பன்தான். நான் எப்போதும் உன் வீட்டின் அருகில் உள்ள அந்த மரத்தில்தான் அமர்ந்திருப்பேன். உனக்கு ஏதேனும் உதவிகள் வேண்டுமென்றால், பூதமே எனக்கு உதவி வேண்டும் என்று என்னை மூன்று முறை அழைத்தாய் என்றால், நான் உடனே உன்னிடம் வந்து உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன்.
சரி, நேரமாகிவிட்டது. என்னை அம்மா தேடுவார். உன்னை நான் நாளை சந்திக்கின்றேன். பாய்.
சரி, சென்று வா. நாளை சந்திப்போம்.